கண்ணே விஸ்வகேது
அப்பா அப்பா
மகனே எழுப்பா எழுப்பா
அப்பா தந்தையே தந்தையே வந்தாரா?
மகனே அழாதடா கண்ணே.
அப்பா
மகனே
உன் பாதாரம் இந்த கமலங்களுக்கு விஸ்வகேது வந்தனம் அப்பா அப்பா
எழுடா கண்ணே, எழுடா, எழுத்த எழுத்தாமே எழுப்பா.
அப்பா அப்பா
என் மகனே வாங்குவார் மகராஜனாகவே மகனே வாங்குவாய் முக கிட்டியாகவே. என் புத்தியில் சிறந்த உத்தம பாலனே, என் புத்தியில் சிறந்த உத்தம பாலனே, என்றென்று சுகமாக வாழ்ந்து இருப்பாயடா கண்ணே. தந்தையின் அடிபணிந்ததால் என்றென்று சுகமாக வாழ்ந்திடா கண்ணே. பொன்னி
சாமி சாப்பாடு பண்ணி வச்சிருங்கிறங்க, கை கழுவின்னு வாங்க, என் கையால சாப்பிடுவீங்க சாமி. நீ நீனும் மகனும் ரெண்டு பேருமே சாப்பிடுவீங்க.
சரியா? அட தம்பி.
பிரியமுடனே சாமி அமிர்தமணி பெரிய முடனே சாமி அமிர்தமணி கையில பொருளை விட்டு கஜாய் மத்தானே வைத்தேன். என் கண் குளிரே பார்ப்பேன் என் கண்ணாளரே சாமி.
என் கண் குளிர பார்த்த கண்ணாலே சாமி. சாமி சாப்பிடுங்க நாதா.
நீ உன்னடா என் பாலா கண்மணி பாலா, நீ உன்னடா என் மகனே. உன்னடா என் மகனே உத்தம பாலனே, உன்னடா என் மகனே உத்தம பாலனே, இட்டமுனே எந்த கையால் நான். ஐயோ, மகனுக்கு ஆசையை ஊட்டிக் கொண்டு நான் சாப்பிடுற நேரம் விளக்கு வேற அணைந்து விட்டது. என்னவென்று தெரியவில்லை. எனக்கு ஆகாத நேரம் என்றால் விதி விட்டதா? சரி
கவுந்து
பொன்னே, நீ ஆசைப்பட்டது போல நானும் மகனும் நீயும் மூவரும் ஒன்று சேர்ந்து உண்டோம். இப்பயாவது உன் ஆசை தீர்ந்ததா? கை தாம்பலம் கொடு, நான் போர்க்களத்திற்கு செல்லணும். கை தாம்பலம் குடுறி.
எந்தனை மன்னவா பிரணநாதா உன்னைமே தாம்பலாத ஜனங்கள் நான் பிரியமுடன் அழைத்தேன் சாமி. எந்த ஐயா நீனு சென்றே
வா தம்பி.
வெற்றி உடன் வந்தீரையா.
டீ குடிக்கிறியா? பல்லு எப்படி இருக்குது?
பண்ணி நான் போய் வர நாடி அந்த மானே அந்த போரி சமர் புரிய போற நடி தேனே.
சாமி
பண்ணி
அப்பா அப்பா
மகனே மகனே மகனே
அப்பா, தந்தையே நீதான் என்று நீதான் என்று என் தாயாரோ உரைத்தால் அப்பா, உரைத்தாலப்பா. என்னையோ எங்க விட்டு என் தாயாரை தவிக்க விட்டேன்.
அருமா அருமா ஆடுவான், வயசுக்கெல்லாம் அருமா ஆடுவான்.
ஐவருடனே கூடி அப்பா
மகனே வித்தகது
ஐவருடனே கூடி
அவனே ஃபோன் பண்ணி சொன்னான் சாயங்காலம்.
அன்புடே வாழ்ந்திருப்போம் என்னுடன் வாருமையா. அப்பா எவ்விடம் போரே தந்தையே அவ்விடம் வாரே, எவ்விடம் போரே அவ்விடம் வாரே. ஏழு முறைகளும் ஏழு முறைகளும் இன்னங்கள் இல்லங்கள் கூறுவாய் என்னிடம்.
தந்தையே, எங்கப்பா போறீங்க? என்னையும் ஏங்க விட்டு விட்டு
மகனே
என் தாயாரை தவிக்க விட்டு எங்கப்பா போறீங்க? தந்தையே நீதான் என்று எனக்கு இப்பதான் தெரியும். இத்தனை வருட காலமாக தந்தை யார் என்றும் தெரியாது, தந்தை எப்படி இருப்பார் என்றும் தெரியாது.
மகனே,
எங்கப்பா போறீங்க என்னை விட்டுட்டு?
டேய் யாரு பாவி,
அப்பா
இத்தனை நாளை கண்ணில் காட்டாத மகனே, நான் சண்டைக்கு போகும் பொழுது கண் முன்ன நிறுத்திட்டு அந்த பையன் கேட்கிறான், எங்கப்பா போறேன்? நான் என்னடி பதில் சொல்லிட்டு பண்ணு?
இப்ப கூட ஒண்ணு காரியம் கெட்டு போயிடல. அந்த சண்டைக்கு போகாத கூட நின்னுக்காங்க. இந்த பிஞ்சு முகத்தை பார்த்துட்டு கூட உங்க மனுஷன் மாத்திக்காங்க. உண்மையில நம்ம சேர்ந்து வாழலாம். வாங்க சாமி போலாம்.
ஐயோ கடவுளே, என்ன படைத்த பிரம்மதேவா, என் குடும்பம் மாறி அந்த குடும்பத்தையும் படைக்காதடா கடவுளே. என் மனைவியை பார்க்க பார்க்க பாசமா இருக்கிறது, என் மகனை பார்க்க பார்க்க போது என் உயிர் துடிக்கிறது. என் தம்பி துரியோதன மலை போல் நிற்பானே, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்ய முடியுமா? ஏ மகனே சொல்ற மேல எங்க என்னன்னு என்னன்னு கேட்ட
அப்பா, எங்கப்பா போறீங்க? நீங்க எங்க போனாலும் நானும் ஒரு எண்ணெய் கூட்டிட்டு போங்கப்பா.
குருஷேத்திரம் போறேன், வெகு நேத்திரமாக சென்று சென்று வாரனே, சென்று சென்று வாரனே, மகனே விஸ்வகேது,
அப்பா
நான் வாழக்கூடியவன் அல்ல கண்ணே, நான் சாகக்கூடியவனடா. குருச்சேத்திரத்திற்கு போகிறேன்டா, சண்டைக்கு போறேன்டா.
தந்தையே, என்னை பிரிந்திட உனக்கு மனமே வந்ததோ? அப்பா, என்னை பிரிந்திட உனக்கு மனமும் வந்ததோ?
எனக்கு நலமாக செய்யலாம் புரியுதப்பா.
அப்பா
மகனே எழுடா கண்ணே.
அப்பா, என்னை ஒரு நிமிடம் பாருங்கள் அப்பா. என் தந்தை தாயாரின் முகத்தை பாருங்கள் அப்பா. எங்களை பிரிந்திட உங்களுக்கு எப்படி அப்பா மனம் வந்தது?
என் பாலா பாதாரியால வேண்டாமாடா என் கண்ணே.
அப்பா
பார்த்திபன் பாதம் பட்டு நான் பழகதி போறேன்டா என் கண்ணே, என் பாலா. கண்ணே விஸ்வகதி,
அப்பா
என் பாலா பதிரி அழ வேண்டாமன கண்ணே. அந்த பார்த்திபனோட பானம் பட்டு நான் பரகதி போறேனா கண்ணே.
அப்பா, என் ஐயா ஐயா அப்பா, அம்மா, ஐயா. அம்மா, அம்மா, என் ஐயா, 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 அனைவருடனே கூடி அன்புடன் வாழ்ந்திருக்கலாம். வாருமையா என் சுவாமி.
இது என்ன சோதனைடா கடவுளே.
அப்பா அப்பா
மகனே
அப்பா, என்னை அலைவிடாதீங்கள் அப்பா.
கண்ணே,
ஐவருடன் சேர்ந்து நம் சித்தப்பாவுடன் சேர்ந்து ஒன்றாக வாழலாம் அப்பா.
என் சீலா
அப்பா
சீதாரியால வேணாமா என் கண்ணே. சித்தப்பன் பானம் பட்டே நான் சிவனடி போறேன்டா என் கண்ணே பாலாயே. கண்ணே விஸ்வகது உன் சித்தப்பாவாகி அர்ஜுனன் பானம் பட்டு நான் சிவபதி போறேன்டா கண்ணே. ஐயோ என் மகனும் மகளும் பார்க்க பார்க்க என்ன பாசமாக்குது, இந்த பாசம் என்ன தடுக்கின்றது. மகனே அழாதடா கண்ணே.
அப்பா அப்பா
ஏ பொன்னி, ஏன்டி இந்த நேரத்துல பண்ற? என்னடி கேக்குற? சண்டைக்கு போறேன்டி,
சண்டைக்கு போறீங்களா?
நான் சண்டைக்கு போறேன்.
எனக்கு ஒரு ஆதரவே நாதா, என் பிள்ளைக்கு ஒரு ஆதரவே.
பொன்னி
எனக்கு ஒரு ஆதரவே நாதா, என் பிள்ளைக்கு ஒரு ஆதரவே. நீங்க எங்கெங்காலும் புரியுது கண்ணாளரே சாமி. எனக்கு மாலைக்கு மன்னவரே சாமி வா. இல்ல எதிரி கையால நீங்க வாழ்வீங்களோ, இல்ல உனு கையால எதிரி வாழ்வானோ சாமி. நீங்க சண்டைக்கு போறதும் போறீங்க, எனக்கு ஒரு ஆதரவு, என் மகனுக்கு ஒரு ஆதரவு சொல்லிருப்பாங்க சாமி.
ஆதரவா? ஐயோ பிரம்மதேவா, என்னை படத்த ஆண்டவா, நான் தாலி கட்டு மனைவி எனக்கு ஒரு ஆதரவு கேட்கிறேன். நான் பெத்த பிள்ளை ஒரு பக்கம் எனக்கு ஆதரவு கொடு கேட்கிறேன். நான் எந்த ஆதரவு கொடுப்பேன்? காலம் எல்லாம் பாமர மக்கள் ஏழை எனக்கு வாரி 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 வழங்கி கொடுத்தேனே. பின்னாடி எனக்கு ஒரு மகன் இருக்கிறான், என் மனைவி இருக்கிறான்னு நான் எதையும் சேர்த்து வைக்கலே. என் உடல்ல உயிர் மட்டும் தான் இருக்குது. நான் எந்த ஆதரவு கொடுக்குவேன் பிரம்மதேவா? என்னை போல் ஒரு பாவி இருக்கக்கூடாது கடவுளே. நான் எதை கொடுப்பேன், நான் எதை கொடுப்பேன்? ஏன் பண்ணி என்ன கேட்டனே?
எனக்கு ஒரு ஆதரவு, என் மகனுக்கு ஒரு ஆதரவு சொல்லுங்க.
என் மகனே வணங்க, என்ன வேணும் உங்களுக்கு?
அப்பா
ஆதரவு தானே.
ஆமாப்பா.
அது போர்.